Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் பெரியவா உங்களோட கைரேகை கால்ரேகை எல்லாத்தையும் தரிசிக்கணும் என்று சொன்ன ஒரு பக்தியை பற்றி தெரிந்து கொள்ளலாம். 1975ஆம் வருடம் பெரியவா காஞ்சிபுரம் கொல்லா சத்திரத்தில் தங்கியிருந்தார். ஓர் இரவு 7:30 மணி இருக்கும். வெளிச்சம் அதிகமில்லாத சிறு அறையில் குத்துவிளக்கின் ஒளியில் ஏதோ ஒரு ஆன்மீக நூல் படித்து கொண்டிருந்தார். அப்போது அங்கே பெரியவாளும் அவருடைய அணுக்கத் தொண்டர் ஒருவரும் 80 வயதான மூதாட்டியும் இருந்தார்கள். ராமாயண சபரியின் கலிகால அவதாரமாக இருந்த அந்த மூதாட்டி அப்போது ஒரு அதிசயமான விண்ணப்பத்தை, பக்தி பரவசமான கோரிக்கையை, உள்ளத்தின் அடித்தளத்தில் நெடுங்காலமாக கனிந்து கொண்டிருந்த விருப்பத்தை பெரியவாளிடம் சமர்ப்பித்தார். ப்ரொமோஷன் கிடைக்கணும், பெண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், வியாதி போகணும், பிஸ்னஸ் வளரணும், கேஸ் ஜெயிக்கணும், இம்மாதிரி கோரிக்கைகளை கேட்டு பழக்கப்பட்டிருந்த செவிகளில் புத்தம் புதியதாக ஒரு வேண்டுகோள் இனிய ஒளி அதிர்வாய் விழுந்தது. பெரியவா உங்களோட கைரேகை கால்ரேகை எல்லாத்தையும் தரிசிக்கணும். அனைவரும் நடுங்கி விட்டார்கள். கைலைநாதனோ என் அம்மையே வருக என்று அழைத்த காரைக்கால் அம்மையாரின் பக்தி பரம்பரையில் தோன்றியவர். அந்த மூதாட்டி என்பது எங்களுக்கு தெரியாமல் போயிற்று. ஆனால் காஞ்சிநாதனுக்கு தெரியுமே. டார்ச் லைட் கொண்டு வா என்று தொண்டருக்கு சமிக்ஞை காட்டினார். அந்த விளக்கொளியில் ஒளிமயமான கருணை வடிவான பெரியவா தம்முடைய கை ரேகைகளையும் கால் ரேகைகளையும் அந்த மூதாட்டிக்கு காட்டி அருளினார்கள். புனித பாதத்தை நடையினால் மேலும் புனிதப்படுத்திய அரவிந்த பாதங்கள் அபயமுத்திரையாய் தூக்கி காட்டி துன்பத்தில் தவிக்கும் லட்சோப லட்சம் பக்தர்களை உயர தூக்கிய கரங்கள். ஆஹா, என்ன தவம் செய்தேன்! மூதாட்டியின் ஆழங்காண முடியாத பக்தியைக் கண்டு வலது கண்களில் பரவச கண்ணீர். பெரியவாளின் எல்லையில்லா கருணையைக் கண்டு அனைவரும் ஆனந்த கண்ணீர் சொரிந்தனர். இதுபோல மகாபெரிவா மகிமைகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. Thank you.